உலகத்தில் நமக்கு தோன்றியதை செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய பிடியிலிருந்து தப்பித்து விடலாம் என்று நினைக்கும் எந்த அயோக்கியனையும் விட மாட்டேன் என்கிறான் அல்லாஹ். நீ எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பலம் பொருந்தியவனாக இருந்தாலும் சரி, நீ கால் நீட்டி படுத்திருக்கும் உன் குழிக்குள் வந்து கேள்வி கேட்பேன். இவர் யார் என்று கேட்பேன், இவரை பற்றி உன் கருத்து என்ன என்று கேட்பேன். எவனெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரை உயிரென நினைத்து பின்பற்றினானோ அவனுடைய நாவுகள் மட்டும்தான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நகரும். இல்லைன்னா நகராது. விட்டுருவாங்களா? விட்டு போயிருவாங்களா? மூக்கிலிருந்து ஜுவாலைகள் வீசும், நீங்கள் படுக்கும் படுக்கைகள் நெருப்பால் ஆக்கப்படும். தேள்களை திலாஸ் ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அகாரிப், உங்களிடத்திலே தேள்கள் கொண்டு வந்து வைக்கப்படும். அந்த தேள்கள் ஒவ்வொன்றும் கழுதையின் சைஸிலே இருக்கும், கழுதையின் உருவிலே இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திஸ்அத்தன் ஒரு முறை, தில்சாத்தன் ஒரே ஒரு முறை கொத்தினால் 70 ஆண்டுகள் பயணத்தின் தூரம் உள்ளே செல்வார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். என்ன விளையாட்டா? இது சும்மா சொல்றாங்க. அதுதான் கபருடைய வேதனை, அதுதான் கபருடைய வாழ்க்கை.
ஒண்ணுல சிம்பிள் அமல். அப்பப்ப என்ன சொல்லிட்டே இருக்கீங்க? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. ரெண்டு பெனிஃபிட், உன்னுடைய துன்யாவுடைய கஷ்டமும் நீங்கி போயிடும். உனக்கு என்ன டிஃபிகல்ட் இருக்கோ, எப்ப wherever you are facing the difficult problem, just simply say லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹும்ம யஸ்ஸிர், யா அல்லாஹ் எனக்கு லேசாக்கு, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. முடிஞ்சு. அப்படியே காத்துல தூசி பறந்த மாதிரி உங்க கஷ்டம் சிரமம் எல்லாம் பறந்து யக்கீனோட சொல்லி பாருங்க. போகும்போதே டெஸ்ட் பண்ணுங்க, சேலஞ்ச் பண்றேன். அல்லாஹ் லேசா.
பிள்ளைகளுக்கு ரொம்ப துவா செய்யணுங்க. குறிப்பாக நம் வீடுகளில் சின்ன குழந்தைகள் இருக்கும். சின்ன குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளிலே கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், நான் ஒரு துவா சொல்லித் தருகிறேன், கண்டிப்பாக வீட்டிலே உங்கள் வீட்டிலே இருந்தால் அல்லது உங்கள் உறவுகளின் வீட்டிலே இருந்தால் கண்டிப்பா சொல்லிக் கொடுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகளுக்கு என்று கற்றுக் கொடுக்க ஒரு துவா சொல்லிக் கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஹுசைன் ரலியல்லாஹு கூட்டு மடியில உட்கார வச்சுட்டு இப்படி துவா சொல்லுவாங்களா, இன்ன அபாக்குமா கான யுஅவ்விது பிஹிமா இஸ்மாஈல வ இஸ்ஹாக. உங்கள் தகப்பனார் உங்கள் பாட்டானார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தாம் பிள்ளைகளுக்கு இஸ்மாயிலுக்கும் இஸ்ஹாக்குக்கும் இந்த துவாவை தான் சொல்லுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனில் லாம்மா. மூணே வார்த்தை தான். தேவைன்னா என்னை கேட்டு எழுதி வாங்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். மூணு வார்த்தையை கொண்டு ஓதி அந்த பிள்ளைகளிடத்திலே தஅவீது செய்து விட்டு தான், அதாவது பாதுகாப்புக்காக வேண்டி அந்த பிள்ளைகளுக்கு வளையம் போட்டு விட்டு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே அனுப்புவார்கள்.
معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال، أعددنا بضع رسالات تحمل نورا للأجيال. معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال، أعددنا بضع رسالات تحمل نورا للأجيال. ولكي لا ننطفئ هلموا كي نحيي فينا الآمال، نزرع قيما نمحي جهلا للجنة.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வறுமையில் வாட்டுகிறானா? சொல்லுங்கள் ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழந்தை என்ற பாக்கியத்தை தரவில்லையா? சொல்லுங்கள் ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு இந்த உலகத்தில் மற்றவர்களினுடைய தாய்கள் எல்லாம் குழந்தையை அரவணைக்கும் பொழுது தாயை அல்லாஹ் தரவில்லையே, அல்லாஹ் தாயை எடுத்து விட்டானே, சொல்லுங்கள் ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். மற்ற குழந்தைகள் எல்லாம் தங்களினுடைய துவாப்பாவினுடைய கரத்தை பிடித்து நடத்தி செல்லும் பொழுது எனக்கு ஒரு குழந்தையை அல்லாஹ் தரவில்லையே, ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். 10 வருட காலம் 20 வருட காலம் சிறைச்சாலையிலேயே எங்கள் இளமைகள் அழிக்கப்பட்டு விட்டது, மரணம் மட்டும்தான் எங்களுக்கு விடுதலையா? சொல்லுங்கள் ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். உலகத்தினுடைய கணவன்மார்கள் எல்லாம் தங்களினுடைய மனைவிமார்களை அழைத்துக் கொண்டு மிகப்பெரிய ஷாப்பிங் மாலிலே அவர்கள் தேர்வு செய்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் எனக்கென்று நிரந்தரமாக வாழக்கூடிய ஒரு கணவனை தராமல் அல்லாஹ் காலத்தினுடைய சூழ்ச்சியில் அல்லாஹ் விதவையாக ஆக்கிவிட்டானே, சொல்லுங்கள் ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல்.
திக்ர்களிலேயே சிறந்த திக்ர், வானவர்களுக்கும் மனிதர்களுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்த ஒரு அழகிய திக்ர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 5277வது ஹதீஸாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இறைவனை துதிக்கும் திக்ர்களில் சொற்களில் மிகவும் சிறந்தது எது என்று கேட்கப்பட்டது. அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ் தன் வானவர்களுக்காக அல்லது தன் அடியார்களுக்காக சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவன் தூயவன் என துதிக்கிறேன் என்பதையே தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று பதிலளித்தார்.
அவர்கள் ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, ஒரு காட்டு வழியா போயிட்டு இருந்தாங்களாம். காட்டு வழியா போயிட்டு இருக்கும்போது ஒரு குருவி அவங்கள பார்த்து சிரிச்சுச்சான். சிரிச்ச உடனே என்னன்னு கேட்டாங்களா, என்ன சிரிக்கிறேன்னு கேட்டாங்களாம். ஒண்ணும் இல்ல, வேடன் ஒருத்தன் என்னைய பிடிச்சிருக்கான்னு ஒரு வலைய போட்டு உட்கார்ந்துருக்கிறான். ஒரு வலைய போட்டு உட்கார்ந்துருக்கிறான். ஆனா என்னுடைய பார்வை எவ்வளவு தெரியுமா? நான் வானத்துல பறக்கும் பொழுது என்னுடைய பார்வை பூமியில இருக்கக்கூடிய எறும்பை பார்க்கும் அளவிற்கு எனக்கு திறமை அல்லாஹ் பார்வையிலே கூர்மையை கொடுத்திருக்கிறான்.
அங்கிருந்து பார்த்துட்டு அந்த எறும்பை சாப்பிட்டுருவேன் வந்து. அவ்வளவு கூர்மையான பார்வையை கொடுத்திருக்கிறான். அவன் என்னைய சாதாரணமா புடிச்சிடணும்னு நினைச்சிட்டு இருக்கிறான். அவன் என்னைய சாதாரணமா புடிச்சிடணும்னு நினைச்சிட்டு இருக்கிறான். என் பார்வையில தாண்டி அவனை பிடிக்க முடியாது அப்படின்னு அந்த பறவை சொல்லி சிரிச்சுச்சான். இதை கேட்டுட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதை கடந்து போனாங்க. கடந்து போயிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து வந்து பார்த்தா அந்த குருவி வலைக்குள்ள மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கு. வலைக்குள்ள போய் மாட்டிக்கிச்சு. வலைக்குள்ள மாட்டின உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த குருவிட்ட கேட்டாங்களா, போகும்போது அவ்வளவு விவரமா பேசுன, என் பார்வையை தாண்டி உன்னால பிடிக்க முடியாது, என் பார்வை எவ்வளவு பெருசு அப்படிலாம் நீ சொன்னையா இல்லையா, இப்ப மாட்டிட்டு முழிக்கிறியே என்று கேட்ட உடனே அந்த பறவை அழகான ஒரு வார்த்தை சொன்னதான், இதா கத்தர அமியல் பசருன்னு சொல்லிச்சான். இதா கத்தர, அல்லாஹுவின் தக்தீர் முடிஞ்சு போச்சுன்னா பார்வை குருடாகி விடுன்னு சொல்லிச்சான்.
கடந்த காலமே என்னிடத்திலே வந்து விடாது. உன்னை குறித்து நான் கவலைப்பட போவதில்லை, உன்னை நினைத்து நான் அழப்போவதில்லை, நான் இழந்த இழப்புகளை நினைத்து நான் ஏங்கப் போவதில்லை. நான் பெறுவதற்கு, இறைவனிடத்திலே வாங்கி பெறுவதற்கு, இறைவன் எனக்கு கொடுப்பதற்கு தான் இந்த மூச்சை கொடுத்திருக்கிறான். அவனிடத்திலே எது இல்லையோ, எதை நான் இழந்தேனோ அதை சரிப்படுத்துவதற்கு அவனை அழைப்பேன், அவன் எனக்கு கொடுப்பான். நீ வந்து விடாதே, நீ சென்று விடு.
இரவு தொழுகை, அனைவரும் உறங்கிட்டு இருப்பார்கள். இவன் எழுகிறான், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இறைவா, வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை தவிர யாரும் கிடையாது, நான் அநியாயக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு, இது யூனுஸ் நபி கேட்ட துவா இது. இப்படி சொல்லிட்டு, இறைவா எனக்கு இம்மையில நல்லது கொடு, மறுமையில் நல்லது கொடு, துன்யாவில் நல்லபடியா வாழவேன், எதையாவது 4 அப்ளிகேஷனை போட்டோம்னு வைங்க. இது எதுக்கு தெரியுமா? ஃபஜ்ர் பாங்கு வரல, அதுவரை மகத்துவமிக்க நேரம். இப்படியெல்லாம் பிரார்த்தனைக்கு நாம் நேரத்தை ஒதுக்க கற்றுக்கொண்டோமேயானால் ஆர்வம் வரும். அல்லாஹ் எப்படி ஆர்வப்படுத்துவான்? அவர்கள் அல்லாஹ்வை நம்புவார்கள். ஃபஸித்னாஹும் ஹுதா, அந்த நேர்வழியை அதிகப்படுத்தி கொடுத்துட்டே இருப்போம்.
வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாள் என்ன அமல்கள் செய்யலாம்? ஜும்ஆவுடைய நாளில் செய்யப்பட வேண்டிய அமல்கள் பல இருக்கிறது. அதில் குறிப்பாக ஜும்ஆவுடைய நாளில் அதிகமாக துஆக்கள் செய்ய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்தில் என்னவெல்லாம் துஆ கேட்பாரோ அல்லாஹ் நிச்சயமாக அதை வழங்காமல் இருப்பதில்லை என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஜும்ஆவுடைய நாளில் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் துஆக்கள் கேட்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகள் நீங்க அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யணும். நம்முடைய கடன்கள் நீங்குவதற்கு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். எதிரியின் தொல்லையை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு கேட்க வேண்டும். மனிதர்கள் மற்றும் ஜின்களுடைய சூழ்ச்சியை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும்.
வியாபாரத்தில் அதிகமாக பரக்கத் பெற அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய வியாபாரத்தில் பரக்கத்தை கொடு என்பதாக துஆ செய்யணும். அதே மாதிரி வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி. அந்த நிம்மதியை அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக இந்த ஜும்ஆ நாளில் நம்ம கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஜும்ஆவுடைய நாள் முழுக்க நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த நேரத்தில் நம்முடைய துஆக்கள் கேட்டுவிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் வழங்காமல் இருப்பதில்லை என்று சொன்னார்களே. நிச்சயமாக நம்முடைய தேவைகளை இந்த ஜும்ஆவுடைய நாளில் அதிக அதிகமாக கேட்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஜும்ஆவுடைய இந்த நன்னாளில் அதிகமாக அமல் செய்யக்கூடிய பாக்கியம் தந்தருள்வானாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்லி நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய நல் முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன்.
அடிக்கு ஒரு முறை அல்லாஹ்விடம் கேளுங்கள், அல்லாஹும்ம ரஹம்னி அல்லாஹும்ம ஃபிர்லி. அல்லாஹ்விடம் ரஹ்மத்தை கேளுங்கள், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை கேளுங்கள். ரசூலுல்லாஹ் கடைசியா கேட்ட துவா அதைத்தான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், என்னுடைய மடியில் ரசூலுல்லாஹ் துவாவை நான் சூரத்துல் குல்லு சூறாக்களை ஓதிக்கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய கையை எடுத்து தடாவினேன், தடாவிக்கொண்டே இருந்தேன். கடைசி நிமிடங்களில் ரசூலுல்லாஹ் என்னுடைய கையை தட்டினார்கள். நிப்பாட்டுங்கள் என்று சொன்னது போன்றிருந்தது. ரசூலுல்லாஹ் என்னை தடுத்தார்கள். நான் அவ்வளவு நேரமாக குல் சூறாக்களை ஓதி ரசூலுல்லாஹ்வுடைய உடம்பில் அவருடைய கையை அப்படியே தடாவி கொண்டிருந்தேன். ரசூலுல்லாஹ் தட்டினார்கள், போதும் என்று சொன்னது போன்றிருந்தது. ரசூலுல்லாஹ் நான் அப்படி ரசூலுல்லாஹ் என்னமோ சொன்னார். நான் காதை கொண்டு போய் வைத்தேன். அல்லாஹும்ம ரஹம்னி, உன்னுடைய அருள் வேண்டும் யா அல்லாஹ் என்று கேட்டார். அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு விரலை மேலே உயர்த்தினார்கள். அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா, உயர்வான தோழர்களோடு என்னை சேர்த்து விடு என்று 3 தடவை சொன்னார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய விரல் கீழே
அல்லாஹ் கொடுப்பான். கேட்டதை அல்லாஹ் கொடுப்பான். அவன் நாடியதை அல்லாஹ் கொடுப்பான். எம் வேலை அவனை நாட வைப்பது, அவனிடத்திலே வேண்டுவது, கரமேந்துவது, அழுகுவது, தேவையை கேட்டு முறையிடுவது. அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் அப்படிப்பட்டவர்களை பார்த்து. ஒன்று அல்லாஹ் கொடுப்பான், இல்லை இல்லை என்று அல்லாஹ் மறுப்பான். இல்லை என்று அல்லாஹ் மறுத்தால் உமக்கு நலவு அது, நீ அறிய மாட்டாய், அல்லாஹ் அறிந்தவன். அல்லாஹ் தாமதமாக கொடுத்தால் அல்லாஹ் தாமதப்படுத்துகிறான். ஒன்று கொடுப்பான், இல்லை என்றால் கொடுக்க மாட்டான். இல்லை என்று சொல்லுவான் அல்லாஹ் உங்களுடைய அழைப்பிற்கு. இல்லை என்று சொன்னால் எனக்கு நல்லது அது, உங்களுக்கு நல்லது அது. அல்லாஹ் நலவை தவிர முஃமின்களுக்கு எதையும் தரமாட்டான். சுப்ஹானல்லாஹ்.
சிரமங்களா? வெளியேற முடியாத துன்பங்களா? குணப்படுத்த முடியாத நோயா? ஏமாற்றங்கள், துரோகங்களின் வழிகளா? உறவுகளின் பிரிவா? தனிமையின் தவிப்புகளா? மனிதர்களின் சிந்தனையால் வார்த்தைகளால் உள்ளம் உடைபட்டிருக்கிறதா? ஒரு முறை மீண்டும் இறந்த உள்ளத்தில் உயிர் பிறக்க உன் நெற்றியை அந்த இறைவனுக்கு முன்னால் பணிய வைத்து இந்த வார்த்தையை உங்கள் உயிருக்கு, உங்கள் உள்ளத்திற்கு கூறிப்பார். கவலை கொள்ளாதீர் என் உயிரே, உன்னை படைத்த இறைவன் உன்னோடுதான் இருக்கின்றான். துன்பங்களா? குணப்படுத்த முடியாத நோயா?
ஏமாற்றங்கள் துரோகங்களின் வழிகளா? உறவுகளின் பிரிவா? தனிமையின் தவிப்புகளா? மனிதர்களின் சிந்தனையால் வார்த்தைகளால் உள்ளம் உடைபட்டிருக்கிறதா? ஒரு முறை மீண்டும் இறந்த உள்ளத்தில் உயிர் பிறக்க உன் நெற்றியை அந்த இறைவனுக்கு முன்னால் பணிய வைத்து இந்த வார்த்தையை உங்கள் உயிருக்கு, உங்கள் உள்ளத்திற்கு கூறிப்பார். கவலை கொள்ளாதீர் என் உயிரே, உன்னை படைத்த இறைவன் உன்னோடுதான் இருக்கின்றான்.
அல்லாஹ்வுடைய தூதரை நான் பார்க்க வேண்டும் கனவில், எப்படி பார்ப்பது? அந்த ஷேக் அவர்கள் அவருக்கு பதில் சொல்லாமல் சொன்னார்கள், இரவில் என்னோடு விருந்துக்குவார், என்னுடைய வீட்டுக்கு நீ விருந்துக்குவார். அழைத்து உட்கார வைத்து சாப்பாட்டை, இரவுடைய உணவை கொடுத்தார்கள். உணவில் எல்லாம் உப்பு, எல்லா உணவிலும் உப்பு. தண்ணீரை கேட்டார், தண்ணீரை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார் அந்த ஷேக். தண்ணீர் எல்லாம் உனக்கு கிடையாது, உறங்கு. காலை ஃபஜருக்கு அவரை எழுப்பினார்கள். எழுப்பி கேட்டார்கள், கனவு வந்ததா உனக்கு? கனவில் என்ன பார்த்தாய்? அவர் சொன்னார், தண்ணீர் ஆறுகள், தண்ணீர் கிணறுகள், தண்ணீரே என்னுடைய கனவாக இருந்தது என்று. அப்போது சொன்னார்கள், இதுதான் அதற்குரிய பதில், இதுதான் நீ கேட்ட கேள்விக்குரிய பதில். உன் உள்ளத்தில் தாகத்தின் பொழுது எது தேவைப்பட்டது? தண்ணீர் தேவைப்பட்டது. அதே நினைவில் இருந்தாய், அது உனக்கு கனவில் வெளிப்பட்டது. நீ எப்போது உன்னுடைய முஹப்பத், உன்னுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய அன்பையே நிரம்ப வைத்திருக்கிறாயோ, அல்லாஹ்வுடைய தூதரை நீ கனவில் பார்ப்பாய்.